அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, என்னுடைய உடல் ஊழியர்களே, WRCயினுடைய அங்கத்தினர்களே, எபிரேய மொழியின் மாணவர்களே, வேத ஆராய்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே, word research Center அகாடமி மூலமாக உங்களை வாழ்த்துவதோடு யெகோவா மெசாயாவின் நாமம் என்றைக்கும் உயர்த்தப்பட வேண்டும். அவரே நம்முடைய இரட்சகர், அவர் நம்முடைய மீட்பர், வரப்போகிற மேசியா. கர்த்தருடைய மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் உங்களோடு கூட ஒரு எபிரேயத்தின் வார்த்தையின் ரகசியத்தை, வேர்ட் சீக்ரெட்ஸ், எபிரேய எழுத்துக்கள் வார்த்தைகளுக்குள்ளே ஏராளமான தெய்வீகங்கள் இருக்கிறது. அவற்றை தொடர்ந்தும் நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். கடந்த காலத்திலே கர்த்தர் அடியானுக்கு கொடுத்த ஆய்வுகள், ஆராய்ச்சிகள், தியானங்கள் அனுதினமும் தேவனுடைய வார்த்தையோடு, அதாவது எபிரேய வேதத்தோடு, எபிரேய மூலமொழியின், நம்முடைய வேதாகமத்தின் மூலமொழியின் எபிரேய மொழியோடு பழக, நெருங்க, தியானிக்க தேவன் கொடுத்த கிருபைக்காக கொடுத்து வருகிற அனுக்கிரகத்துக்காக கர்த்தரை துதிக்கின்றேன். ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த வேர்ல்டு ரிசர்ச் சென்டருடைய அங்கத்தினர்களாய் இருப்பதற்காக நான் கர்த்தரை துதிக்கின்றேன். தொடர்ந்தும் நீங்கள் இந்த சத்தியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஆர்வம் உள்ளவர்கள் எங்களிடத்திலே நீங்கள் இறையியல் ஆராய்ச்சி பயிற்சிகளையும் எபிரேய முதல் படி த பேசிக் பிப்ளிக்கல் ஹீப்ரு என்கிற பிபிஹெச்சும், அதன் பின்பு த பிப்ளிக்கல் ஹீப்ரு கிராமர் என்னும் அந்த பிபிஜியும் பிஹெச்பியும் நீங்கள் படிக்கலாம். இப்பொழுது அநேகர் எபிரேயத்தில் கிராமர் பாடங்களுக்கு வந்துவிட்டார்கள். அதற்காக எபிரேய இலக்கணத்தை படித்துக் கொடுக்கும் கிருபையை தேவன் தந்ததுக்காக கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். இது அநேகருக்கு இன்னும் எபிரேய வேதத்தை புரிந்து கொள்ளவும் மொழிபெயர்க்கவும் சில விஷயங்களை வியாக்கியானம் செய்யவும் அழகாய் உதவியாய் இருக்கும். கர்த்தர் அப்படி நடத்தி வருவதற்காக word research Center இந்த அகாடமிக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை மேம்படுனா இன்றைக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு வேத ரகசியம் என்ன தெரியுமா? ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. வேதாகமத்திலே முதல் முதல் கிருபை என்கிற வார்த்தை அங்கே வருகிறது. இந்த கிருபை யாருக்கு கிடைத்ததாக வருகிறது? நோவாவுக்கு கிருபை கிடைத்ததாக வருகிறது. அப்படியானால் நான் கொஞ்சம் தியானிக்க ஆரம்பிச்சேன் என்னன்னா, நோவாவுக்கும் கிருபைக்கும் என்ன சம்பந்தம்?
அப்ப நோவாவுக்கு கிருபைக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கும்போது அப்ப நம்ம கிருபையை பார்க்க வேண்டியிருக்கு. கிருபை என்கிற எபிரேய வார்த்தை முதலாவது வேதாகமத்தில் ஆதியாகமம் 6:8 தான் இருக்கு. சரி, இந்த 6:8 இருக்கிற இந்த கிருபை நீங்க புரிஞ்சுக்கணும். வேதாகமத்தில் இந்த ஈப்ரு வார்த்தையை நான் சொல்லிடுறேன். ஹென், ஹென், ஹேத்து நுன் சொஃபித், ஹென். இந்த ஹென் என்கிற வார்த்தை தான் ரெண்டு எழுத்து கொண்ட தாய்ச்சொல் வார்த்தை தான் கிருபை. இந்த கிருபை என்கிற தமிழில வேதாகமத்திலே கிருபை என்று 43 இடங்களிலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அதாவது இந்த ஹென் என்ற வார்த்தைக்கு கிருபை என்ற ஒரு மொழிபெயர்ப்பு பதத்தை 43 இடங்களிலே நம்முடைய தமிழ் வேதாகமத்திலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இதே ஹென் என்கிற இந்த எபிரேய வார்த்தையை 26 இடங்களிலே தயவு என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஃபேவர், தயவு. அதனுடைய முதல் வசனம் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 30:27 இருக்கு. இப்போ ஆதியாகமம் 30:27 இருக்கிற அந்த வசனத்துல தயவுங்கிற வார்த்தையினுடைய ஒரிஜினல் ஹீப்ரு வந்து ஹென். அப்ப ஆதியாகமம் 6:8 இருக்கக்கூடிய அந்த ஹென் என்பதுக்கு கிருபை என்று. ஆக நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஹென் என்கிற எபிரேய வார்த்தையை நம்முடைய தமிழ் வேதாகமத்திலே மொழிபெயர்ப்பாளர்கள், வேத அறிஞர்கள் 43 இடங்களிலே கிருபை என்றும் 26 இடங்களிலே தயவு என்றும் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆகையால் இந்த மூல மொழியிலிருந்து தமிழிலே இப்படி மொழிபெயர்க்கப்பட்ட நோக்கம் பொதுவாக எபிரேயத்தினுடைய ஒவ்வொரு அந்த எழுத்துக்கும் வார்த்தைக்கும் பின்னாடி மிக புராதன எபிரேய கலாச்சாரம் இருக்கிறது. அந்த பண்டைய கலாச்சாரத்தை தழுவிய அந்த வார்த்தைகள் எப்பவுமே மூட் என்று சொல்லுவார்கள். MOOD, mood, அதாவது மனநிலை. இப்ப கடவுள் என்ன மனநிலையிலே நோவாவோடு பேசுகிறார்? அப்ப இந்த கிருபைங்கிற வார்த்தை, இந்த ஹென் என்பதை என்ன மனநிலையில கொடுக்கிறார்? இந்த ஹென் என்று நம்முடைய தமிழ் வேதாகமத்திலே கிருபை என்று மொழிபெயர்த்ததை நான் இவ்விதமாக புரிந்து கொண்டு பெயர்க்கலாம் என்று நினைக்கிறேன். அதாவது இரக்கம் அல்லது ஒரு அழகு.
கிருபை என்றாலே ஒரு அழகுங்க. தெய்வம் நம்ம மேலே காட்டுகிறது இரக்கம் இருக்கு பாருங்க, அது இரக்கத்துக்குள்ள இருக்கிற ஒரு அழகு. அதை அனுபவிச்சாதான் தெரியும். ரைட், இப்போ வருவோம், ஹென்னுக்கு வருவோம். இந்த ஹென் என்பதை நாம் கவனித்தால் ஹேத் என்கிற எபிரேய வார்த்தையினுடைய பொருள் புரொடெக்ட், அதாவது மதில் சுவர். இந்த மதில் சுவர் எதை குறிக்கிறது? பாதுகாப்பை குறிக்கிறது. பாதுகாப்பை குறிக்கிறது. வெளியிலிருந்து எந்த விதமான பாதிப்புகளும் வரக்கூடாது. ஆகையால் ஒரு பாதுகாப்பின் சுவர், ஒரு வளையம் இந்த ஹேத். நுண் என்றால் என்ன? நுண் என்றால் எபிரேயத்தில் விதை, சீடு என்று பொருள் உண்டு. மட்டுமல்ல, அது தலைமுறையாகிய ஜெனரேஷனையும் குறிக்கும். ஜெனரேஷன், தலைமுறையை குறிக்கும். அப்ப இதுல என்ன ஏன் புரிந்து கொள்ள போகிறீங்க? ரைட், ஹென் என்கிற இந்த கிருபை எப்பொழுது நோவாவுக்கு தேவைப்பட்டது? பூமி எங்கிலும் மனுஷர் கெட்டு நாசமானார்கள், பாழானது, அருவருப்புகள் பெருகி போனது, தேவ பயமற்று போனது, தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தார்கள். கர்த்தருடைய தாசனாகிய நோவாவுடைய சத்தத்தை யாரும் கேட்கவில்லை. ஆகையால் கர்த்தருக்கு கோபமும் எரிச்சலும். மனிதர்களை படைத்ததுக்காக விசனப்படுகிறார். இனி மனிதர்களோடு போராடுவதில்லை என்று சொல்லி, அவருடைய வழிகள் நித்தமும் பொல்லாது என்று சொல்லி 6ஆம் அதிகாரம் நீங்க ஃபுல்லா ஃபர்ஸ்ட்ல நீங்க படிச்சு பார்க்கலாம். அந்த 6ஆம் அதிகாரத்துல பிதாவை தேவனுடைய ஆவியாத்மா சரீரம் வெளிப்படுகிறது நேரடியாக. ஆகையால் அந்த இடத்துல நோவாவுக்கோ நம்முடைய கிருபை தேவை அப்படின்னு நினைக்கிறார். Praise the Lord. அப்ப இந்த நோவாவுக்கு என்ன கிருபை? எல்லா பூமியை வெள்ளத்தினால் அழிக்க முடிவெடுத்தார். நோவாவின் குடும்பத்தை நோவாவின் நிமித்தம் தம்முடைய கிருபையாகிய இரக்கத்தை கொடுத்து அவன் குடும்பத்தை சந்ததியை அழகுபடுத்த நினைத்து ஆண்டவர் இந்த உலகத்தை அழிக்கிறார். நோவாவுக்கு அந்த கணம் கீழ்ப்படிந்த தேவதாசன், கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட தேவதாசன், கர்த்தரை மட்டுமே பார்த்த தேவதாசன். கப்பல் என்றால் எப்படி இருக்கும்னு தெரியாது, மழை எப்படி இருக்கும்னு தெரியாது, முன்பின் கண்டதில்லை, கேள்விப்பட்டதில்லை. ஆனால் ஆண்டவர் சொன்னவுடன் நம்புகிறான், ஏற்றுக்கொள்கிறான். கீழ்ப்படிதலின் உச்சம் நோவா. ஆகையால் அருமையானவர்களே, இந்த கிருபை அப்பேற்பட்டவர்களுக்கு அவசியமாக இருக்கிறது. கிருபை என்கிற அந்த இரக்கம் யாருக்கு வருகிறது என்றால், முழு உலகமும் அழிக்கப்படுகிறது, முழு மனித குலமும் அழிக்கப்படுகிறது. அந்த அழிவில் நின்று ஒரு விசேஷித்த குடும்பமும் ஒரு விசேஷித்த மனிதனும் இரக்கம் பெறுகிறார்கள் என்றால் அந்த இடத்தில்தான் இந்த கிருபை என்ற ஹென் என்ற வார்த்தை பயன்படுகிறது. முதல் முதல் வேதாகமத்தில் ஆண்டவர் ஹென் என்று பயன்படுத்துகிறார். இந்த ஹென் என்றால் என்ன? நான் முதல் சொன்னேன் உங்களுக்கு, ப்ரொடெக்ஷன் அண்ட் ஜெனரேஷன். அப்ப என்ன அர்த்தம்? Hen, the protection of the generation. நோவாவின் நிமித்தம் அவருடைய சந்ததியை கர்த்தர் பாதுகாக்கிறார். எதற்குள்ளே? பேழைக்குள்ளே பாதுகாக்கிறார். பெரிய கப்பலுக்குள்ளே பாதுகாக்கிறார். அந்த அடுத்த உலகத்திலே என்னெல்லாம் பெருக வேண்டுமோ, என்னெல்லாம் வர வேண்டுமோ யாவற்றையும் அங்கே பேழைக்குள்ளே ஆண்டவர் சேர்த்துக் கொள்கிறார். எல்லாவற்றையும் சேர்த்துக் கொள்கிறார். நோவாவுக்கு கிருபை. ஜனங்கள் நினைத்தார் நோவாவும் நம்மளோட அழியத்தானே போறான். ஆனால் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அந்த ஹென். அருமையானவர்களே, இந்த ஹென் என்கிற இந்த பாதுகாப்பு, இந்த பாருங்கள் தலைமுறை இல்லையா, விதை, அதாவது விதை என்பதை சத்தியம் என்று சொல்லலாம். ஹெத் என்கிற பாதுகாப்பு, அந்த சுவர், நுண் என்கிற சத்திய விதை. இன்றைக்கு சத்திய விதையினாலே, சத்திய வார்த்தையினாலே, சத்திய வித்தாகிய இயேசுவினாலே இன்றைக்கு அவருடைய சபையாகிய மணவாட்டி பாதுகாக்கப்படுகிறது. இந்த உலக பேரழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. ஆனால் சபையோ கர்த்தர் தமக்காக பிரித்தெடுத்து தம்முடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்தத்துக்கென்று அழைக்கப்பட்ட ஒரு கூட்டத்தை பிரித்து தன் மணவாட்டியாக மாற்றி அவர்களுக்கு அந்த இரக்கத்தை கிருபையை கொடுத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினால் உண்டாகும் நித்திய ஜீவன். ஆகையினால் அந்த கிருபை அருளப்படுகிறது. அது ஆண்டவர் இயேசு கொடுக்கிறார். இந்த கிருபை நோவாவுக்கு அன்றைக்கு அளவில்லாமல் பொழியப்பட்டது. எப்படி? மாபெரும் அழிவினின்று கர்த்தர் உடன்படிக்கை செய்து நோவாவை வேறு பிரிக்கிறார். நோவாவுடைய சந்ததி ஹென் ஆகிய அந்த வார்த்தையினாலே, சத்திய வார்த்தையினாலே ஒரு சந்ததி பிரிக்கப்படுகிறது. நோவாவுடைய பிள்ளைகள் மூலமாக தான் எபிரேயர்கள் வருகிறார்கள். ஆச்சரியமான தகவல்களை நான் ஏற்கனவே பல வீடியோவில் பேசியிருக்கிறேன், பாருங்க அதை. ஆகையால் ரொம்ப அற்புதம். நோவாவுடைய சந்ததி மூலமாக தான் இந்த உலகத்திலே மொழிகள் பிரிகிறது, பெருகுகிறது, மக்கள் இனங்கள் பெருகுகிறது, பிராந்தியங்கள் பெருகுகிறது. ஆகையால் இந்த உலகம் முழுவதுக்கும் ஆண்டவர் அடுத்த திட்டத்தை நோவா மூலமாக கொண்டு வருகிறார். அது ஹென் ஆகிய கிருபையிலே பிறக்கிறது. இந்த கிருபை என்கிற இந்த ஹென் நோவாவுக்கு கிடைத்தது. நான் இப்படி சிந்தித்து பார்த்தேன், நோவாவுக்கும் கிருபைக்கும் என்ன சம்பந்தம்? முதல் சொன்னேனே அது போல.
இந்த ஹென் என்கிற வார்த்தையில் ஒரு ஆச்சரியத்தை பாருங்க. கடவுளை ரொம்ப துதிக்கணும். இந்த நுண் பின்னாடி இருக்குல்ல, இந்த பின்னாடி இருக்கிற நுண்ணெடுத்து முன்னாடி போட்டு நீங்க வாசிச்சீங்கன்னா ஹென்னுங்கிறத நீங்க எப்படி வாசிக்கணும்னா நோவாஹ்னு வாசிக்கணும். Praise the Lord. எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் பாருங்க. நோவாஹ்னு வாசிக்கணும். நோவா அப்படிங்கிற நம்ம தமிழ் பைபிள்ல இருக்கிற வார்த்தைக்கு எபிரேயத்துல என்ன அர்த்தம் தெரியுமா இருக்கு? நுண்ணு ஹேத். நோவாஹ். ஓ my God, எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. கிருபைக்கு பெயர் ஹென். அந்த பின்னாடி வந்த நுண்ண தூக்கி முன்னாடி போட்டு படிச்சா அந்த கிருபை யாரு கிடைச்சது? நோவாஹ். Praise the Lord. Noah. நோவாஹ்னா என்ன? நோவாஹ்னா என்ன? ஆறுதல், அமைதி. பேழையை கட்டி முடிஞ்சு உள்ள போனது நோவாவுக்கு ஆறுதல், நோவாவுக்கு அமைதி. கிருபை தாங்க என்னைக்குமே ஆறுதல். நோவாஹ் என்கிற எழுத்துக்குள்ளேயே அவனுடைய வார்த்தைக்குள்ளேயே உன்னை புரிஞ்சுக்கணும். நீங்க எபிரேயத்துல எல்லாருடைய பேருமே அர்த்த புஷ்டி உள்ள பேர்கள். நான் பலமுறை அதை பேசியிருக்கிறேன். நம்மளை போலெல்லாம் வாயில நுழையாத அர்த்தமே இல்லாத தசபுஷெல்லாம் யாரும் பேர் வைக்க மாட்டாங்க. அவருடைய பெயர்கள் எல்லாமே நீங்க பைபிள்ல இருக்கிற எல்லா பெயர்களையும் எடுத்துக்கொள்ளுங்க. சிருஷ்டிப்பினுடைய பெயர்களை எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் இந்த சிருஷ்டிப்பு பிரபஞ்சத்தை படைக்கும் போது அவைகளுக்கு வச்ச பெயர் எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா பெயர்களுமே எபிரேய மொழியில் வைக்கப்பட்டது. அதுல என்ன ஆச்சரியம்னா ஒவ்வொரு பெயர்களுமே அர்த்த புஷ்டி உள்ளது. ஒவ்வொரு பெயர்களுக்குள்ளும் இப்படி சொல்ற மாதிரி விளக்கங்கள், ரகசியங்கள் இருக்கு. இதனாலதான் படிக்கணுங்கிறோம், அந்த மகத்துவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸ்தோத்திரம். அப்ப நல்லா கவனிக்கணும். நீங்க 12 வகுப்புல நீங்க எபிரேய பைபிளை வாசிச்சிடலாம், தோரா வாசிக்கலாம், தனாக்கு வாசிக்கலாம். ஸ்தோத்திரம். ஆக நீங்க கவனிக்கணும், ஹென் என்கிற அந்த ஹென் என்கிற அந்த கிருபை என்கிற வார்த்தைக்குள்ளே நோவாஹ் என்கிற அவனுடைய பெயர் புரிந்து மறைந்திருக்கிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். நோவாஹ் ஹென், நோவாவும் கர்த்தருடைய பார்வையில் கிருபை கிடைத்தது. ஏன்? அந்த கிருபையை பாருங்க, நோவாவுடைய பேருக்குள்ளே வச்சிருக்காரு. கிருபையை நோவாவுடைய பேருக்குள்ளே வச்சிருக்காரு. Praise the Lord. பாருங்க, ஹேத் என்பதனுடைய நியூமரிக் வேல்யூ என்னது? 8. சரிதானே? அப்ப கவனிக்கணும். இந்த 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 8ங்கிறது பாருங்க எதை குறிக்குது? 8 பேர்.
பேழைக்குள்ள போன அவங்க குடும்பம் எத்தனை பேர்? 8 பேர். பாருங்க, ஸ்தோத்திரம். நோவாக்குள்ள 8 இருக்கு, ஹென் ஆகிய கிருபைக்குள்ள 8 இருக்கு. என்ன நடக்குது? 8 பேர் போறாங்க. இந்த 8ங்கிறது எதோட குறிப்பிடுது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடும் ஒரு இலக்கம். Praise the Lord. Praise the Lord. நல்லா புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஆச்சரியமான ரகசியங்கள் இதெல்லாம். 6 மனிதனை குறிக்கிறது. இப்ப அது பாடத்துக்கு சம்பந்தம் இல்லாட்டியும் சொல்றேன். 7 என்பது வார்த்தையை குறிக்கிறது, தெய்வீகத்தின் வார்த்தை, வார்த்தையின் ரகசியம், வார்த்தை பரிபூரணம். 8 என்பது அந்த வார்த்தையின் மூலமாய் புறப்பட்ட கிருபையின் சத்தியமும் நிறைந்த இயேசுவை குறிக்கிறது. 9 என்பது பரிசுத்த ஆவியானவரோடு ஒப்பனையாக இருக்கிறது, குறிக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை கவனிங்கள். இந்த ஹென் ஆகிய கிருபைக்குள்ளே நோவாஹ், பார்த்தீங்களா? நோவாஹ்ன்ற பேருக்குள்ள ஹென் ஆகிய கிருபை இருக்கு. எப்படி இந்த பாதுகாப்பு எதுக்குள்ள வருது? பேழைக்கு பாதுகாப்பு, நோவாவின் குடும்பத்துக்கு பாதுகாப்பு, ஸ்தோத்திரம், நோவாவின் சந்ததிக்கு பாதுகாப்பு, புதிய உலகம், புதிய உலகத்துக்கு பாதுகாப்பு. இன்னைக்கு அந்த கிருபை நமக்கு வேணும் இல்லையா? நோவாவை போல, நோவாஹ் போல நாம் அர்த்தமுள்ள வாழ்க்கையும் கீழ்ப்படிந்துள்ள வாழ்க்கையும் கேள்வி கேட்காமல் கீழ்ப்படியணும். தேவ சத்தத்துக்கு செவி சாய்க்கணும், கர்த்தரை கனம் பண்ணணும். இன்றைக்கு வேதத்தை வைத்து அநேகர் விளையாடுகிறார்கள். சத்தியத்தை இன்றைக்கு வைத்துக்கொண்டு ஏராளமான வாயில் வந்தது எல்லாவற்றையும் இன்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சத்திய வசனங்களை சரியான நேர்வழியிலே கலப்படம் இல்லாமல் பேச பழக வேண்டும். அப்பேற்பட்ட சத்திய மார்க்கத்தில் செல்லுகிற தேவனுடைய தாசனோடு கூடிய உறவுகள் இருக்க வேண்டும். அன்பான கர்த்தருடைய கிருபையை குறித்தும் சத்தியத்தை குறித்தும் நீங்கள் இணைத்து பேசுவீர்களானால் அதில் இயேசுவை பேசாமல் இருக்க முடியாது. நோவாஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முன்னடையாளமானவன். ஆகையால் நோவாவுடைய அந்த சுபாவம், குணம் கிருபையை தனக்குள்ளே வைத்திருந்தது. ஹென். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அந்த ஒரே வசனத்தில் ஈப்ரோ நீங்க பார்த்தீங்கன்னா நோவாஹ், ஹென், இது ரெண்டும் இருக்குது. ஆச்சரியமான கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள ஒன்றுக்குள்ள ஒன்று சத்தியம் எவ்வளவு பிணைந்துட்டு பார்த்தீங்களா? Praise the Lord. கிறிஸ்து இயேசுவும் அதே மாதிரிதான் பேழையாகிய திருச்சபை. ஸ்தோத்திரம். நம்ம எல்லாரும் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்து பேரழிவில் நின்று நம்மை மீட்டெடுக்க, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற கிருபையினாலே நம்மை ரட்சித்தார். விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. அதுதான் இரக்கம், ஆறுதல். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேற்றரவாளன்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அவர் சபையை இன்னொரு தேற்றவாளனை கொடுக்கிறாரு, பரிசுத்த ஆவியானவர் தேற்றவாளன். அவர் சகல சத்தியத்துடன் நடத்துவார். சத்தியத்தின் நேர்பார்வையிலே பயணிப்போம். இப்படியாப்பட்ட வேத ஆழங்களை திரும்ப திரும்ப ஆராய்வோம். திரும்ப உங்களோடு இன்னொரு வேத ஆழத்தோடு எபிரேய வார்த்தையோடு சந்திக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை மகிமையுண்டாவதாக. Praise the Lord.